எதிர்மறை எண்ணங்களை எவ்வாறு களைவது என்பது ஒரு முக்கியமான சவாலாகும். எவ்வளவு உத்வேகமான ஆளாக இருந்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் அவர்களை புரட்டி போட்டு விடுவதோடு மனதிற்குள் பயத்தை உண்டாக்கும் ஒரு திரைப்படம் போல தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். இவற்றை நிறுத்துவது கடினமாக தோன்றினாலும் சரியான நேரத்தில் தடுத்து நிறுத்தாவிட்டால் அவை வலிமை பெற்று நமக்கு அதிக வலியையும் வேதனையையும் தரும். இந்த சுழற்சியிலிருந்து விடுபடச் சிறந்த வழி புன்னகைப்பதாகும். கடினமான நேரத்திலும் கண்ணாடி முன் நின்று புன்னகைப்பதோ அல்லது நகைச்சுவை நிகழ்ச்சிகளை பார்ப்பதோ தசைநார் இறுக்கத்தை குறைத்து மனதிற்கு மருந்தாகும். அத்தோடு நேர்மறையாக பேசும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவதும் சவால்களைக் கண்டு அஞ்சாமல் எண்ணங்களை நேர்மறைக்கு மாற்றுவதும் அவசியம். மற்றவர்களைப் பற்றியோ அல்லது உங்களைப் பற்றியோ குறை கூறுவதை நிறுத்திவிட்டு சிறு உதவியாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு செய்யும் போது உங்கள் மனதிற்குள் நேர்மறை எண்ணங்கள் தானாகவே வளரத் தொடங்கும். நடந்தது அனைத்தும் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதும் உங்களுக்கு பிடித்த பாடல்களை முணுமுணுப்பதும் மனதின் சுமையை லேசாக்கும். மேலும் வாழ்வில் ஏற்கனவே பெற்றிருக்கும் விஷயங்களுக்கு நன்றி கூறும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமும் எதிர்மறையான செய்திகளை தவிர்த்து நல்ல கருத்துக்களையும் செய்திகளையும் வாசிப்பதன் மூலமும் உங்கள் வாழ்வை எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் அமைத்துக் கொள்ள முடியும். எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை பாதையில் பயணிக்க இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனமே உங்கள் வாழ்வின் சிற்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இது போன்ற வாழ்வியல் மேம்பாடு குறித்த பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகான் அழுத்திடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நேர்மறை ஆற்றலை பகிர தவறாதீர்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நேர்மறையாக சிந்திப்போம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.